PV Bhakti Talks YouTube channel உங்கள் யாவரையும் அன்புடன் வரவேற்கிறது. காஞ்சி காமகோடி மகா பெரியவா பக்தர்களை சந்திப்பதும் அவர்களுக்கு ஆசி வழங்குவதும் மிகவும் மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு செயல். அதே சமயம் வரும் பக்தர்களை சிந்திக்க வைப்பதில் கைவந்த கலை மகா பெரியவா. அதற்கு பல நிகழ்ச்சிகள் சொல்லலாம். அதில் ஒன்றை இன்று பார்ப்போம். ஒரு மருத்துவர் சென்னையிலிருந்து அடிக்கடி சங்கர மடத்துக்கு போவார். பெரியவாளை பார்த்து வணங்கி ஆசி வாங்கிட்டு வருவார். ஒரு முறை அவர் மடத்துக்கு போயிட்டு பெரியவாவை பார்க்கறதுக்காக நின்றுட்டுருக்கார். பெரியவா வந்து உட்கார்ந்தார். இவரும் போயிட்டு அவரை வணங்கி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அப்புறம் கேட்குறார் பெரியவா, என்ன தயங்குற, என்ன சொல்லு அப்படின்னார். ஒன்றும் இல்லை பெரியவா, எனக்கு லண்டன்லேருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் என்னை சீஃபாக போட்டிருக்காங்க. அடுத்த வாரம் எனக்கு அந்த போஸ்டிங் எடுக்க சொல்லி ஒரு இன்விடேஷன் வந்திருக்கு பெரியவா சொல்லிட்டு நிட்டுறார். சரி சரி தெரியும், என்ன அப்பாயின்மெண்ட் உனக்கு அப்படின்னு. அங்கே இருக்கிற ஐ ஹாஸ்பிட்டலுக்கு என்னை சீஃபாக போட்டிருக்காங்க. ஓ பத்ரி, நீ ஐ டாக்டர்ல, சரி சரி சொல்லிட்டு ஒரு நிமிஷம் சிந்திக்கிறார். அப்புறம் அவருக்கே உண்டான அந்த நகைச்சுவையோட, பத்ரி ஒரு கேள்வி எனக்கு இருக்கு, அதை கேட்கலாமோ அப்படிங்கிறார். ஐயோ பெரியவா, நீங்கள் கேட்டு நான் பதில் சொல்கிறதா, தாராளமாக கேளுங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நம்ம பாரத தேசத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் நன்னா கண்ணு தெரியறதா அப்படின்னு கேட்டார். டாக்டர் பத்ரிநாத்துக்கு தூக்கி வாரி போட்டது. ஒரே ஷாக் அவருக்கு. அந்த ஷாக்கில் அவர் மீண்டு வெளியே வந்த சமயத்தில் பார்த்தா பெரியவர் எழுந்திரிச்சிட்டு உள்ள பூஜை பண்ண போயிட்டு இருக்கார். இவருக்கு ஒன்றும் புரியல, என்னது நான் சொல்ல வந்தது என்ன, பெரியவா கேட்ட கேள்வி என்ன சொல்லிட்டு ஒரே குழப்பம். கன்ஃபியூஷனோட வீட்டு வந்துட்டார். அன்றைக்கெல்லாம் தூங்கவே இல்லை. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சார். தெளிவாக ஒரு முடிவெடுத்தார். அடுத்த நாள் நேராக மடத்துக்கு போனார். இப்போ போகும்போது டாக்டர் பத்ரிநாத் முகத்தில் ஒரு தனி மலர்ச்சி. என்ன பத்ரி திருப்பி வந்திருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு. ஒன்றும் இல்லை பெரியவா, நான் அந்த லண்டன் போகிறத நான் கேன்சல் பண்ணிட்டேன்.
மகா பெரியவா கலகலன்னு சிரிக்கிறார். வெரி குட், வெரி குட், என்ன பண்ண போகிற அப்படிங்கிறார். இல்லை, சென்னையிலே ஒரு மருத்துவமனை ஆரம்பிக்கலாம் பார்க்குறேன். நல்லா பேச ஆரம்பிச்சுட்டு என்னோடய ஆசை நிச்சயமாக உனக்கு உண்டு, நல்லா பார்த்துக்கோ அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் ஆசீர்வாதம் பண்ணுறார். அப்படி உருவானது தான் சென்னையில் உள்ள சங்கர நேத்ராலயா என்ற கண் மருத்துவமனை. இன்று உலக பிரசித்தி பெற்ற ஒரு கண் மருத்துவமனையாக இருப்பது மட்டுமல்ல, மக்களுக்காக சேவை செய்வதும் பாமரருக்கும் அணுகுமுறை செய்வதற்கான வழிகளையும் வகுத்தார் டாக்டர் பத்ரிநாத். மகா பெரியவா ஜீவசமாதி அடைந்து விட்டார். சிறிது வருடங்களுக்கு முன்னால் டாக்டர் பத்ரிநாத் நம்மை விட்டு சென்று விட்டார், இறைவனடி சேர்ந்து விட்டார். இருந்தாலும் அவர் உருவாக்கிய அந்த சங்கர நேத்ராலயா இன்றும் புகழ்பாடி கொண்டிருக்கிறது. எல்லாம் பெரியவா செயல். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.